வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இன்னைக்கு வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் கொம்பு சிவி. இந்த படத்தை ஸ்டார் சினிமாஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பொன்ராம் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சரத்குமார், சண்முக பாண்டியன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ். இந்த படத்தை லைட் ஸ்டாம் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜேம்ஸ் கேமரூன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சாம் ஒர்த்திங்டன், ஜோ சால்தானா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து SBM the past. இந்த படத்தை ட்ரீம் வேர்ல்ட்ஸ் கம்பெனி தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சி தேவானந்தன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ரஞ்சித் SM, Gayatri Rema உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து சாயாவனம். இந்த படத்தை தாமோர் சினிமா தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அனில்குமார் பி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சௌந்தரராஜா, தேவநந்த ஷாஜிலால் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மகாபலி. இந்த படத்தை RDL creations தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ரவி பிரியன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சாக்ஷி மேக்னா, போண்டாமணி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஐம்புலன். இந்த படத்தை கௌஷிகா கிரியேஷன் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை முருகப்பழனி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் தமிழ் பிரகாஷ், மிருதுலா நாயர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.